வணக்கம் மக்களே. இப்போ நான் இருக்க இடம் கடலூர் மாவட்டம் பண்ருட்டி அருகே உள்ள திருவதிகை திரு வீரட்டானேஸ்வரர் திருக்கோவிலுங்க. இந்த கோவிலில் ஒரு சிறப்பான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த கோவிலுக்கு வந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு ராசி நட்சத்திரத்திற்கு என்ன மாதிரியான பலன்கள், அதற்கு என்ன மரத்தை வந்து வழிபடணும், அந்த மாதிரியான விஷயங்களை இங்கே வந்து வச்சுருப்பாங்க. இருக்கிற அனைத்து ராசிக்கும் அந்த ராசிக்கு உகந்த அந்த நட்சத்திரத்திற்கு, நட்சத்திரம்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த நட்சத்திரத்திற்கு உகந்த மரம் என்ன, அதற்கான பலன் என்ன அப்படின்றது எல்லாமே இங்கே போட்டிருப்பாங்க. அதன்படி பார்த்திங்கன்னா இந்த இடத்துல இங்கே பாருங்கள், ராசிக்குரிய மூலிகைகள் அப்படின்னு வழிபாட்டு பயன் என்ன, ஒவ்வொரு ராசிக்கான அந்த மூலிகை மரம் என்ன, அதில் எப்படி வந்து வழிபடணும் அப்படின்றதுக்கான எல்லா விவரங்களும் இந்த இடத்துல பார்த்திங்கன்னா போட்டிருப்பாங்க. ஸோ இப்போ நான் வந்து ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன மரத்தை வந்து வழிபடணும், அதற்கான பலன் என்ன அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோவில் அப்படியே பார்த்துக்கிட்டே போகலாம். இது வந்து பார்த்திங்கன்னா அஸ்வினி இந்த நட்சத்திரத்திற்கு என்ன மரம் அப்படின்னா இது வந்து எட்டி மரம் அப்படின்னு சொல்கிறாங்க. எட்டி மரம் தலமரமாக உள்ள கோவில்கள் வந்து பார்த்திங்கன்னா கொல்லிமலை, திருவெற்றியூர், திருவிடைமருதூர், ஸ்ரீரங்கம், கூத்தனூர் அப்படின்னு போட்டிருக்காங்க. ஸோ எட்டி மரத்தை வந்து வழிபடலாமா. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா மேஷம். ஸோ மேஷம் வந்து பார்த்திங்கன்னா கருங்காலி மரத்தை வந்து வழிபடலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. இங்கே கருங்காலி மரம் இங்கே இல் இங்கே வந்து இல்லை. ஸோ வெறும் அதற்கான பலன் மட்டும் கல்வெட்டில் அங்கே பதிச்சு வச்சுருக்காங்க. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா பரணி நட்சத்திரம்னு நினைக்கிறேன். பரணி நட்சத்திரம் வந்து நெல்லி மரத்தை வந்து வழிபடலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. நெல்லி மரம் தலமரமாக உள்ள கோவில்கள் இந்த இடத்துல பாருங்கள், எவ்வளவு கோயில்கள் அப்படின்றது இங்கேயே மென்ஷன் பண்ணி போட்டிருக்காங்க கல்வெட்டில். அதற்கடுத்து கார்த்திகை நட்சத்திரம் வந்து தலவிருட்சமாக இருக்கிறது வந்து ஆத்தி ஆத்தி மரம் அப்படின்னு அங்கே வந்து மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ அதற்கான தலம் எங்கெங்கெல்லாம் அந்த ஆத்தி மரம் தலவிருட்சமாக இருக்குது அப்படின்றத அங்கே போட்டிருக்காங்க. திருவிடைமருதூர் அண்ட் திருவெற்றியூர். கீழே பார்த்தீங்கன்னா அதற்கான லிங்கம் கார்த்திகை லிங்கம், கார்த்திகை மரம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதற்கடுத்து ஸோ ராசி வந்து ரிஷபம், அது மேஷத்திற்கான நட்சத்திரமா அப்படின்னு தெரியல. அந்த மூன்றும் எனக்கு அந்த ராசி எந்த மாதிரியான விஷயங்கள் தெரியல. ஆனால் ஒவ்வொரு நட்சத்திரத்திற்கும் என்னென்ன மரம் அப்படின்றத மட்டும் மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதற்கடுத்த நட்சத்திரம் பார்த்திங்கன்னா அந்த ரோகிணியா, ரோகிணி அப்படின்ற நட்சத்திரத்திற்கு நாவல் மரம் அப்படின்னு இங்கே வச்சுருக்காங்க.
அதற்கடுத்து மிருக சீரிடம். ஸோ நீங்களே அதை வந்து பாஸ் பண்ணி படிச்சுக்கோங்க. ஏன்னா நமக்கு வந்து எந்தெந்த ராசிக்கு எந்தெந்த நட்சத்திரம் அந்த மாதிரியான விஷயங்கள்லாம் நமக்கு வந்து அந்த அளவுக்கு தெரியாதுங்க. ஸோ உங்களுக்கு இந்த நட்சத்திரம் எந்தெந்த நட்சத்திரத்துக்கு என்னென்ன மரம் அப்படின்றத மட்டும் அங்கே வந்து வச்சுருக்காங்க. அதை வந்து உங்களுக்கு காட்டுறேன். இது வந்து பார்த்திங்கன்னா கருவேல மரம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கருவேல மரத்தை வந்து வழிபடலாமா அந்த மிருக சீரிடம் உள்ளவங்க. இது பார்த்திங்கன்னா இந்த நாவல் மரம் அங்கே வச்சுருக்காங்க. அதற்கடுத்து ராசி பார்த்திங்கன்னா மிதுனம். மிதுனத்திற்கு என்னென்ன நட்சத்திரம் வரும் அப்படின்றதுக்கு இங்கே போட்டிருக்காங்க நேராக. மிருக சீரிடம், பூரம், ஆயில்யம் அப்படின்னு இங்கே ஏதோ மூன்று நான்கு வகையான நட்சத்திரத்தை மென்ஷன் பண்ணி அதற்கு என்ன தாவரங்களை வழங்க வணங்கலாம் அப்படின்றதையும் இங்கே மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதற்கடுத்து திருவாதிரை நட்சத்திரம். அதற்கு மரம் பார்த்திங்கன்னா வெல்வேல் மரம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அந்த மரத்தையும் இங்கே வச்சுருக்காங்க பாருங்கள். அதுதான் வெல்வேல் மரங்களாம் அது. அதற்கடுத்து புனர்பூசம், புனர்பூச நட்சத்திரம் மூங்கில் தலமரமாக த அதாவது மூங்கில் மரத்தை வந்து வழிபடலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. அதற்கடுத்து ஸ்ரீராமன் கோயில்களை வழிபடலாமா இந்த புனர்பூசம் நட்சத்திரத்தில் இருக்கவங்க. ஸோ திருவிடைமருதூர், திருவெற்றியூர் இந்த இடங்கள் வந்து மூங்கில் வந்து தலவிருட்சமாக இருக்குது அப்படின்னு போட்டிருக்காங்க. கீழே பாருங்கள், மூ திருவெண்ணெய்நல்லூரும் இருக்குது. அதில் எவ்வளோ கோயில்கள் வந்து தலவிருட்சமாக இருக்குது அப்படின்றத கீழே அங்கே கல்வெட்டில் மென்ஷன் பண்ணியிருக்காங்க. அதற்கடுத்து ராசி கடக ராசிக்கு பூசம், பூச நட்சத்திரத்திற்கு வந்து அரச மரம் வந்து வழிபடலாம் அப்படின்னு இங்கே மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ அரச மரத்தையும் அங்கேயே வச்சுருக்காங்க. அதற்கடுத்து ஆயில்யம், இதற்கு புன்னை மரம், புன்னை மரம் இருக்குது பாருங்கள், அங்கே உள்ளே இருக்குது. இந்த மரமும் அங்கே வச்சுருக்காங்க. அடுத்து சிம்ம ராசி, அவங்களுக்கு மகம் நட்சத்திரம்னு நினைக்கிறேன். ஆலமரத்தை வழிபடலாம் அப்படின்னு சொல்லி இங்கே ஒரு ஆலமரமும் அங்கே இருக்குது. அதற்கடுத்து பூரம், பலாசு மரங்களாம். இது வந்து பாருங்கள், இந்த மரம் தான் வந்து பலாசு மரம். அதற்கடுத்து உத்திரம், அவங்க அரளி மரத்தை வந்து வழிபடலாம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. அரளி மரம் தலமாக உள்ள கோவில்கள், அதாவது அரளி மரம் தலமரமாக உள்ள கோவில்கள் அங்கே மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதையும் படிச்சுக்கோங்க. அதற்கடுத்து கன்னிராசி, ஸோ ஹஸ்தம் அப்படின்ற நட்சத்திரம், அதற்கு அத்தி மரத்தை வந்து வழிபடலாமா. அங்கே பாருங்கள் அத்தி மரம்.
ஸோ இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா எல்லா நட்சத்திரத்திற்கு தகுந்த மரத்தையும் இங்கேயே நீங்கள் வந்து வழிபடலாங்க. ரொம்ப வந்து ஒரு சிறப்பான விஷயம் இந்த திருவதிகை கோவிலில் இருக்குது. அதற்கடுத்து சித்திரை அப்படின்றது இங்கே வச்சுருக்காங்க. அதை அவங்க வந்து சித்திரை நட்சத்திரம் உள்ளவங்க வில்வ மரத்தை வந்து வணங்கலாமா. இங்கே வில்வ மரம் தலமரமாக உள்ள கோவில்கள் வந்து எவ்வளவு கோவில்கள் இருக்குன்னு இங்கேயே மென்ஷன் பண்ணிருக்காங்க பாருங்கள். அதற்கடுத்து ராசி துலாம் ராசி, அதற்கு தகுந்த நட்சத்திரம் சுவாதி நட்சத்திரம். சுவாதி நட்சத்திரத்தில் இருக்கவங்க மருது மரத்தை வந்து வழிபடலாமா. ஸோ மருது மரம் தலமரமாக உள்ள கோவில்களினுடைய லிஸ்ட் இங்கே மென்ஷன் பண்ணிருக்காங்க. இதுதாங்க அந்த மருது மரம். ஸோ அதோடைய இலைகள் எப்படி இருக்குங்க, இதுதான் மருது மரத்தினுடைய இலைகள். அதற்கடுத்து விசாக நட்சத்திரம். விசாக நட்சத்திரம் வந்து விழா மரம் அப்படின்னு சொல்லி இங்கே போட்டிருக்காங்க. விழா மரத்தை வழிபடலாமா, அதற்கான கோவில்கள். அதற்கடுத்து அனுஷம், இந்த நட்சத்திரத்தில் இருப்பவங்க மகிழ மரத்தை வழிபடலாம் அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்ணிருக்காங்க. மகிழ மரம் தலமரமாக உள்ள கோவில்கள் இங்கே எத்தனை கோவில்கள் அப்படின்னு இங்கேயே மென்ஷன் பண்ணிருக்காங்க. பரிகார தலமும் இங்கேயே வச்சுருக்காங்க பாருங்கள். மகிழ மரம் இந்த அனுஷம் நட்சத்திரம் அந்த நட்சத்திரத்தில் இருக்கவங்க பரிகார தலம் எந்தெந்த கோவிலுக்கு போகலாம், பரிகாரம் செய்யலாம் அப்படின்றது எல்லா நட்சத்திரத்துக்கு உரிய பரிகார தலமும் அதிலேயே மென்ஷன் பண்ணிருக்காங்க கல்வெட்டில். இதுதாங்க அந்த மகிழம் மரம். அதற்கடுத்து ராசி விருச்சிகம், அதற்கான நட்சத்திரம் பார்த்திங்கன்னா கேட்டை. கேட்டையில் நட்சத்திரத்திற்கு பிராய் மரத்தை வழிபடலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்கே பாருங்கள், இதுதாங்க அந்த பிராய் மரம். இலைகளே எதுவுமே இல்லை. ஸோ காய்ந்த நிலையில் தான் இருக்குது இந்த மரம். அதற்கான வழிபாடு தலமும் அதாவது பரிகார தலமும் பிராய் மரம் தலமரமாக உள்ள கோவில்கள் வந்து திருப்பராய்த்துறை, குற்றாலம், வழுவூர், பிரசாண்டார் கோவில். நிறைய கோவில்கள் இருக்குங்க. இந்த கல்வெட்டில் பார்க்கும்போது நிறைய கோவில்களை பற்றியும் தெரிஞ்சுக்க முடியுது. அதற்கடுத்து மூலம் நட்சத்திரம் மராமரம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. ஸோ மராமரம் தலமரமாக உள்ள கோவில்கள் இத்தனை இருக்குது. அதே மாதிரி பரிகாரத்தலம் என்ன இருக்குன்றதை பாருங்கள். அதற்கடுத்து ராசி தனுசு ராசி.
ஸோ அந்த கல்வெட்டுலாம் வந்து நான் வந்து காட்டிக்கிட்டு இருக்கேன். நீங்கள் உங்களுக்கு தகுந்த மாதிரியான விஷயங்கள், உங்கள் ராசி என்ன, அதற்கான நட்சத்திரம் என்ன அப்படின்றதெல்லாம் நீங்கள் அப்படியே, நான் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போய்கிட்டு இருக்கேன், வீடியோ டியூரேஷன் அதிகமாக இருக்குன்றதுனால. ஸோ நீங்கள் அதை பாஸ் பண்ணி படித்து தெரிஞ்சுக்கோங்க எது எது என்னென்ன அப்படின்றது. ஸோ இது வந்து பூராடம் நட்சத்திரம். அதற்கு பார்த்திங்கன்னா வஞ்சி மரம் தலமரமாக உள்ளதுங்க. அது வஞ்சி மரத்தை வந்து வழிபடலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. வஞ்சி மரம் இருக்கா என்னன்னு தெரியல. பின்பக்கம் ஏதோ ஒரு கன்று வச்சுருக்காங்க, அது வஞ்சி மரமா அப்படின்றது தெரியல. ஸோ வஞ்சி மரம் தலமரமாக உள்ள கோவில்களும் இங்கே மென்ஷன் பண்ணிருக்காங்க. அதுதான் வஞ்சி மரமான்றது தெரியல. பின்னாடி இருக்குது பாருங்கள், ஒரு கன்று இருக்குது. அதற்கடுத்து பார்த்திங்கன்னா உத்திராடம், அதற்கு பலாமரங்களாம், பலாமரத்தை வழிபடலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. பலாமரம் ஒரு தலமரமாகவும் இருக்குங்க நிறைய இடங்களில். எனக்கு தெரியாது இவ்வளோ நாள். பலாமரமும் தலமரமாக நிறைய கோவில்கள் இருக்குது. அது என்னென்ன கோவில்கள் அப்படின்றது இங்கே மென்ஷன் பண்ணிருக்காங்க பாருங்கள். ஸோ பலாமரம் நம்ம பண்ருட்டிக்கு பேர் போன ஒரு மரம் இது. அதற்கடுத்து மகரம் ராசி, அதற்கான என்னென்ன விஷயங்கள் அப்படின்றத அங்கே மென்ஷன் பண்ணிருக்காங்க. ஸோ அதற்கான நட்சத்திரம் திருவோணம். எந்த டைரெக்ஷனில் தான் நான் படிச்சுட்டு வரேன்னு தெரியல. இப்போ ராசி வந்து மகரத்திற்கான நட்சத்திரமாக திருவோணம் அப்படின்றது தெரியல. இந்த டைரெக்ஷனாக இந்த டைரெக்ஷனான்னு தெரியல. தப்பாக இருந்தால் நீங்கள் வந்து கொஞ்சம் திருத்திக்கோங்க. ஏன்னா மகரத்திற்கான ராசி தான் இந்த திருவோணமாக இல்லை இந்த டைரெக்ஷன் அந்த வருதான்றது தெரியல. நம்ம ஆல்மோ ஆல்மோஸ்ட் கிட்ட வந்துட்டோம். இது திருவோணம் நட்சத்திரம். அதற்கான மரம் பார்த்திங்கன்னா தேக்கு மரமாக, தேக்கு மற்றும் எருக்கு இந்த ரெண்டு மரமும் வந்து வழிபடலாம் அப்படின்னு போட்டிருக்காங்க. இங்கே தேக்கு மரம் வச்சுருக்காங்க. அதற்கடுத்து அவிட்டம் நட்சத்திரம், அதற்கான மரம் வன்னி மரம். ஸோ நிறைய கோவில்கள் அந்த வன்னி மரம் பார்த்துருப்போம். இங்கேயும் பாருங்கள் இருக்குது அந்த வன்னி மரம். அவிட்ட நட்சத்திரம், அந்த வன்னி மரம் கோவில்கள், வன்னி மரம் வந்து எந்தெந்த கோவில்களில் தலவிருட்சமாக இருக்குது அப்படின்றது இங்கேயே போட்டிருக்காங்க. அதற்கடுத்து கும்பராசி, கும்பராசிக்கான நட்சத்திரம் பார்த்திங்கன்னா சதயம். கடம்பு மரங்களாம், கடம்பு மரத்தை வந்து வழிபடலாமா கும்பராசிக்காரங்க. அது அது சத சதயம் நட்சத்திரங்க. ஸோ இதுதாங்க அந்த கடம்பு மரம். அதற்கடுத்து புரட்டாதி நட்சத்திரம், மாமரம் அண்ட் மற்றும் தேற்றா மரம் அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. மாமரம் தேற்றா மரம் அப்படின்றது என்னன்னு தெரியல. இங்கே ஒன்லி மாங்கன்று மட்டும் தான் அங்கே வச்சுருக்காங்க. அது கண்ணாக இருக்குது, மரமாக இல்லை. ஸோ மா மற்றும் தேற்றா மரங்களாம். மா தேற்றான் தலமரமாக உள்ள கோவில்களினுடைய லிஸ்ட்டும் அங்கே வச்சுருக்காங்க பாருங்கள்.
அதற்கடுத்து உத்திரட்டாதி. உத்திரட்டா உத்திரட்டாதிக்கு வந்து வேம்பு வந்து தலமரமாக இருக்குங்க. அதாவது வேம்பு வேம்பு மரத்தை வந்து வழிபடலாம். இந்த தலமரமாக உள்ள கோவில்களினுடைய லிஸ்ட்டு இங்கே போட்டிருக்காங்க பாருங்க. சமயபுரம், ஐயர்மலை, புள்ளிருந்த வேலூர், நிறைய கோவில்கள் இருக்குது. வேம்பு மரமும் இங்கே இருக்குது. அதற்கடுத்து மீனம் ராசிக்கு என்ன மாதிரியான பலன்கள், அதற்கான சிறப்புகள் என்ன அப்படின்றத அங்கே போட்டிருக்காங்க. இங்கே அதற்கான நட்சத்திரம் ரேவதி நட்சத்திரம். இலுப்பை மரம் வந்து வழிபடலாமா? இலுப்பை வந்து தலமரமாக உள்ள கோவில்கள் இங்கே போட்டிருக்காங்க. இதுதாங்க அந்த இலுப்பை மரம். ஸோ இந்த மாதிரி அனைத்து நட்சத்திரம், அனைத்து ராசி மற்றும் நட்சத்திரத்திற்கு உரிய மரம் என்ன, அந்த என்ன என்ன மரத்தை வழிபடணும், அதற்கான சிறப்புகள் என்ன, எந்தெந்த கோவில்களில் அந்த மரம் வந்து இருக்குது, பரிகார தலமாக என்ன இருக்குது அப்படின்ற எல்லா விவரத்தையும் ஸோ கல்வெட்டு வடிவில் இங்கே அந்த மரத்தையும் இங்கேயே வச்சு இங்கே வந்து பராமரிச்சுக்கிட்டு இருக்காங்க அந்த கோவிலில். உண்மையிலேயே இது வந்து ரொம்ப சிறப்பான விஷயங்க. எந்த கோவில்லையும் இந்த இந்த மாதிரி நிறைய கோவில்களில் இருக்கான்றது எனக்கு தெரியல. ஆனால் நான் வந்து ரொம்ப நாட்களாக இந்த கோவிலில் பார்த்துக்கிட்டு இருக்கேன். திருவதிகை, கடலூர் மாவட்டம் பண்ருட்டி வட்டத்தில் இருக்க திருவதிகை ஸ்ரீ வீரா வீரட்டானேஸ்வரர் திரு திருக்கோவிலில் தாங்க இந்த ஒரு அற்புதமான ஒரு விஷயம் இருக்குது. ஸோ நீங்கள் இந்த கோவிலுக்கு வந்தீங்கன்னா இந்த விஷயத்தை வந்து மறக்காதீங்க. வேறு இந்த மாதிரி வேறு எந்தெந்த கோவில்களில் இந்த மாதிரி தல மரங்கள் வந்து வச்சுருக்காங்க அப்படின்றது, ஒவ்வொரு ராசிக்கான தலமரங்கள் எங்கெங்கே வச்சுருக்காங்க, எந்த கோவில்களில் இருக்குது அப்படின்றத தெரிஞ்ச கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸ் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா அந்தந்த ராசிக்காரங்க பார்த்து தெரிஞ்சுக்குவாங்க, அவங்கவுங்க ராசிக்கு என்னென்ன மரத்தை வணங்குவாங்க அப்படின்றத எல்லாருக்கும் தெரியப்படுத்துவோம். நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றிங்க.